நம்ம எல்லாருக்குமே தெரியும், ப்ரீ டயபெட்டிஸ் குணப்படுத்தக்கூடியது தான், டைப் 2 டயபெட்டிஸ் கட்டுப்படுத்தக்கூடியது தான், டைப் 1 டயபெட்டிஸ் ரொம்ப சிரமத்தோடு கட்டுப்படுத்தக்கூடியது தான். ஆனால் எப்படி சார் சர்க்கரை நோயோட காம்ப்ளிகேஷனாக கண் பார்வை பாதிப்பு, கிட்னி பாதிப்புலாம் இல்லாமல் நான் இருக்க முடியும்? அதற்கான ஒரு அருமருந்து அரச மரப்பட்டையில் ஆரம்பித்து மாம்பருப்பு வரை 10 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய அருமருந்து எப்படி செய்யணும், அதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் அதோடைய குணங்கள் என்னங்கிறத பார்ப்போமா?
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், 7 தூண்கள். வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மட்டுமல்ல, உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீர்க்க முடியாத நோய்களுடைய தீவிரத்தை குறைக்கவும், உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாழ்வியல் நோய்கள், இணை துணை நோய்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கவும் நமக்கு உதவி செய்யக்கூடிய அரண்கள்னே சொல்லலாம். ஏன் இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவமோ தமிழ் மருத்துவமோ இயற்கை மருத்துவமோ உலகத்தின் தலை சிறந்த மருத்துவ முறைகளாக இருக்கு தெரியுமா? சிறு சிறு விஷயங்களை வாழ்க்கையில் நாம் மாற்றுவதற்கு தேவையான அறிவுரைகளையும், அந்த மாதிரி நாம் மாற்றும் போது நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையும் விவரித்து நாம் ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த முறை தான் இன்றைக்கு இயற்கை மருத்துவ முறைகள், குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவ முறை. அந்த வகையில் இன்றைக்கு கட்டுப்படாத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை பற்றி தான் உங்களோடு நான் பேச போகிறேன். நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒரு நோயோடு நாம் போராடும்போது அந்த நோயை பற்றி நாம் அதிகமாக புரிந்து கொள்ளாமல், அந்த நோயை தீர்க்கின்ற தீர்வு அப்படிங்கிறது வெறும் மருந்துகள் தான் போல் இருக்கிறதுன்னு மருந்துகளை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு நிரந்தர நோயாளியாகவே மாற்றி வைத்திருக்கிறத பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கு ஒரு சர்க்கரை நோயை உதாரணத்திற்கு இன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம். நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும், இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய 100 பேரில் 50 பேர் ப்ரீ டயாபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முற்றிலும் குணமாக்கக்கூடிய சர்க்கரை நோயோடு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது. மீதி இருக்கக்கூடிய 50 பேரில் 30 பேர் டைப் 2 டயாபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய InsulinResistance சார்ந்த சர்க்கரை நோயோடு இருக்கிறோம். இதையும் முயற்சி எடுத்தால் நாம் மாற்றம் செய்துவிட முடியும் அப்படிங்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 20 பேர் இன்சுலின் சேர்ந்த டைப் 1 டயாபெட்டிஸ் நோயாளியாக இருந்தாலும் கூட இன்னைக்கு வெறும் இன்சுலின் மட்டும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவாது. ஆனால் வெறும் இன்சுலின் எடுத்துக்கொண்டிருக்கும் போது கூட நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற இணை துணை நோய்களை தடுத்து ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிறத நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த வகையில் இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் மிக அழகான, குறிப்பாக இன்சுலின் ஊசி போட்டு கொண்டிருக்கக்கூடிய டைப் 1 நோயாளிகள், கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய டைப் 1 நோயாளிகளாக இருந்தாலும் கூட அவர்களுடைய நோய்த்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேசப் போகிறேன். கருங்காலிப்பட்டை, மருதம்பட்டை, ஆலம்பட்டை, அரசம்பட்டை, ஆவாரம்பட்டை, வெந்தயம், நாவல் கொட்டை, வில்வ ஓடு, மாதுளை ஓடு மற்றும் மாம்பருப்பு, 10 பொருட்கள். இந்த 10 பொருட்களும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டிலேயே, நம்ம வீட்டை சுற்றியே நமக்கு கிடைக்கக்கூடிய அருமருந்துகளாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நகரத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டாம் இது சவாலாக இருக்கலாம். ஆனால் கிராமத்தில் இருப்பவர்களுக்கும் நகரம் ஒட்டிய கிராமங்களில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக கிடையவே கிடையாது. இந்த 10 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த தீநீரை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸால் ஏற்படுகின்ற சர்க்கரை நோய் உடனடியாக கட்டுப்பாட்டுக்கு வருவதை பார்க்க முடியும். நம்ம உடம்புல InsulinResistance இருக்குன்னா 5 அறிகுறிகள் இருக்கும். முதலாவது, கழுத்தை சுற்றி கருமையான நிறமாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். இரண்டாவது, உடம்புல கழுத்துல அக்குள் பகுதிகளில், மார்பு பகுதிகளில், காதுக்கு பின்புறம், கண்களுக்கு மேற்புறம் மருள் தோன்றுவதை பார்க்க முடியும். மூன்றாவது, உடலுடைய அமைப்பை பார்க்கும்போது அடிவயிறு பகுதியில் மட்டும் அதிகமான தொப்பை விழுந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். நான்காவது, உடல் சோர்வு, மிக கடுமையான உடல் சோர்வு. சத்து மாத்திரைகள், சத்தான உணவுகளை நான் சாப்பிட்டாலும் என்னுடைய உடல் சோர்வு குறையவில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் InsulinResistance வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். ஐந்தாவது, என்னதான் தூங்கி எழுந்தாலும் காலையில் என்னால் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்ய முடியல, இது பெரிய ஒரு மாற்றம். வழக்கம் போல ஞாபக சக்தி எனக்கு இல்லாமல் இருக்கிறது, என்னுடைய ஞாபக சக்தி குறைந்து கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க, இதுவும் அஞ்சாவது. ஸோ இந்த 5 அறிகுறி உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் InsulinResistance சார்ந்த சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்னு அர்த்தம். அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? உணவு முறை, வாழ்வியல் முறைன்னு எவ்வளோ நம்ம சொன்னாலும் இந்த 10 பொருட்கள் கொண்ட ஒரு ஹெர்பல் டீ எடுத்தால் போதும்.
வீட்லேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கருங்காலி பட்டை நமக்கு கிடைக்கும், மருதம்பட்டை, ஆலம்பட்டை, அரசம்பட்டை, ஆவாரம் பட்டை, வெந்தயம் நம்ம வீட்லேயே இருக்குது, நாவல் கொட்டை நமக்கு கிடைக்கும், வில்வ ஓடு கிடைக்கும், மாதுளை ஓடு கிடைக்கும், மாம்பருப்பு கிடைக்கும். இதில் கிடைக்காதது என்ன இருக்குது? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இது எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து உலர வைத்து நல்லா அரைத்து துணி போட்டு சலித்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை ஒரு 100 கிராம், ஒவ்வொன்றும் 100 கிராம்னா 10 பொருட்கள் இருக்குது, உங்களுக்கு ஒரு கிலோ கிடைக்கும். இதை நல்லா கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை டெய்லி காலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் 5 கிராம் எடுங்க, 2 டேபிள் ஸ்பூன் காலையில் எடுங்க, 10 கிராம்ஸ் எடுத்து 300 ml தண்ணியில் போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க. 100 ml ஆகட்டும், இல்லை ஒரு 5 நிமிஷம் டீ வைக்கிற மாதிரி, இல்லை ஒரு கெட்டில் இருக்குன்னா அதில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் டைம் வச்சுருங்க. நல்லா பாயில் ஆன பிறகு அதை நல்லா எடுத்துட்டு வடிகட்டிட்டு அந்த டீ குடிக்கிற மாதிரி நல்லா குடிங்க. துவர்ப்பு சுவையும் புளிப்பு சுவையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான மருந்து. சாப்பிட்ட உடனேயே உடம்புல அவ்வளவு புத்துணர்ச்சி வருவதை பார்க்க முடியும். நான் நிறைய எங்கள் வீட்டில் இதை செஞ்சு வச்சு நிறைய முறை சாப்பிட்ருக்கேன். அப்படியே உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளும் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை உருவாக்கக்கூடிய காரணிகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு நாளைக்கு 10 யூனிட் இன்சுலின் போட்டால் கூட 400ல இருந்த சர்க்கரை இந்த கஷாயத்தை நீங்கள் எடுக்க ஆரம்பித்த பிறகு அப்படியே அந்த 10 யூனிட் இன்சுலினோடவே உங்களோட சுகர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரதை நம்ம பார்க்க முடியும். ஒரு ஸ்டேஜில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் உடல் மாற்றம் ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். நல்ல ஒரு சீரிய முயற்சியாக ஆயுர்வேதத்துடைய அடிப்படை விஷயமா இருக்கக்கூடிய அந்த உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 விஷயத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த InsulinResistance குறைய ஆரம்பிக்கும் போது, உங்கள் சர்க்கரை வேகமாக கட்டுப்பட ஆரம்பிக்கும் போது, ஈவன் உங்களுடைய இன்சுலின் தேவையை கூட நீங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று உங்களுடைய சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவரை சந்தித்து ஆவரேஜ் பிளட் சுகர் எப்படி குறைஞ்சிருக்கு, உங்களோட சி பெப்டைட் லெவல் எப்படி குறைஞ்சிருக்குங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் செஞ்சே உங்களோட ரொம்ப அழகாக சர்க்கரை நோயை நீங்கள் மாடிஃபை செய்து கொள்ளலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் பொதுவாக 5 ஃபேக்டர் சொல்லுவோம். A for HbA1c. உங்களோட HbA1c எவ்வளோ அதிகமாக இருக்கோ இந்த கஷாயத்தை எடுக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு ஒரு 6.5 or 7க்குள்ளே வருதுன்னா தேவையான இன்சுலினை குறைக்க முடியுமான்னு பார்க்கலாம். B for body type. நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சர்க்கரை நோய் கட்டுப்படாது. அப்போ உங்களோட எடையை குறைப்பதும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு மிக மிக அவசியம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய இந்த தீநீரை நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட உடம்பு ஸ்லிம் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிலிருந்து வருவதை நம்ம பார்க்க முடியும்.
சி ஃபார் சி பெப்டைட், எவ்வளவு இன்சுலின் சுரக்கிறது, உடல் எவ்வளவு இன்சுலினை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அப்போ இன்சுலின் சுரப்பு அதிகமாக அதிகமாக உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். அப்போ இந்த தீநீரை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு முறை சி பெப்டைட் டெஸ்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 100 நாட்களுக்கு பிறகு நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட சி பெப்டைட் பெரிய அளவில் மாற்றம் வந்திருக்கிறத நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். டி ஃபார் டியூரேஷன் சொல்லுவோம், எவ்வளவு நாட்பட்ட சர்க்கரை நோயாளியாக நம்ம இருக்கோம், இணை துணை நோய்களோடு எப்படி போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த இணை துணை நோய்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நமக்கு ஏற்படும் போது நீண்ட கால சர்க்கரை நோயாளியாக, இன்சுலின் தேவைப்படுகின்ற சர்க்கரை நோயாளியாக நாம் இருக்கும்போது இந்த தீநீரை சாப்பிடும்போது நீண்டகால சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் கூட நோயுடைய தன்மை குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். இ ஃபார் எந்தூசியாசம்னு சொல்லுவோம், எக்ஸைட்மெண்ட். நம்ம பொதுவாகவே இன்றைக்கு சார் நான் 20 வருஷமாக விதவிதமான மருந்துகளை சாப்பிட்றேன், என்னோட சர்க்கரை குறையலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன் சர்க்கரை குறையவில்லைன்னா சர்க்கரை உடல்ல நோயாக மாறுவதற்கான வாய்ப்புகளை நாம் அதிகப்படுத்துவதால் அவை குறையவில்லை. அப்போ அதிகப்படுத்தக்கூடிய இந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து இந்த ஒரு சர்க்கரை நோய் குறைய கட்டுப்பட கஷாயம்னு சொல்லலாம். அப்போ அந்த ABCDE இது 5 ஃபேக்டர்ஸ் இருக்குது. இந்த எந்தூசியாசம், மன மகிழ்ச்சியோடு இந்த தீநீரை சாப்பிடுங்க. அப்போ இந்த 5 விஷயத்தை நம்ம சரியாக செய்யும்போது அதுவே நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயும் சரி, இன்சுலின் தேவைப்பட்டு இன்சுலின் போட்டுக்கொண்டு கூட சர்க்கரை குறையாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கருங்காலி வேர்பட்டை, மருதம்பட்டை, ஆலம்பட்டை, அரசம்பட்டை, ஆவாரம்பட்டை, வெந்தயம், நாவல் கொட்டை, வில்வ பழ ஓடு, மாதுளை பழ ஓடு மற்றும் மாம்பருப்பு, இந்த 10 பொருட்களும் துவர்ப்பு சுவையுடைய உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தையும் கபத்தையும் குறைக்கக்கூடிய, வாதத்தை சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து மாற்றி சீரான திசைக்கு மாற்றி அனுப்பக்கூடிய மிக அழகான ஒரு காம்பினேஷனாக இது இருக்கிறதுனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால ஏற்படுகின்ற சர்க்கரை நோய் மட்டுமல்ல, இன்சுலின் தேவைப்படுகின்ற அளவு இருக்கக்கூடிய டைப் 1 சர்க்கரை நோயாக இருந்தாலும், ஏன் ஜுவனைல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற சர்க்கரை நோயாக இருந்தாலும், ஏன் இன்று ஞாபக சக்தி குறைபாடை உருவாக்குகின்ற சர்க்கரை நோயாக இருந்தாலும், இவை அனைத்துக்கும் மேலாக இன்றைக்கு டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பாங்க்ரியாஸுடைய வளர்ச்சி குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, மால் நியூட்ரிஷன் இன்டியூஸ்டு டைப் 5 டயபெட்டிஸாக இருந்தாலும் கூட நோயுடைய தன்மை குறைவதற்கு இணை துணை நோய்களுடைய சிரமமற்ற ஒரு வாழ்க்கைக்கு இது உதவி செய்யறதை பார்க்க முடியும். ஆயுர்வேதத்தில் ஓஜஸ்ன்னு சொல்லுவோம்.
இன்றைக்கி அதுக்கு ஈக்குவலாக ஹார்மோன்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய பலம், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய பேர் கம்பேர் பண்ணாலும் கூட ஆயுர்வேதத்தில் இந்த ஓஜஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஓஜஸ்ங்கிறது என்ன பண்ணும் தெரியுமா? நம்ம உடம்புல செரிமான மண்டலத்திலிருந்து, இரத்த மண்டலத்திலிருந்து, தசை மண்டலத்திலிருந்து, கொழுப்பு மண்டலத்திலிருந்து, எலும்பு மண்டலத்திலிருந்து, எலும்பு மஜ்ஜை மண்டலத்திலிருந்து, இனப்பெருக்க மண்டலத்திலிருந்துன்னு உடம்புல இருக்கக்கூடிய 7 வகையான திசுக்களுடைய சாரமாக உருவாவது தான் ஓஜஸ். எப்போ நம்ம உடம்புல ஓஜஸ் குறையுதோ அப்போ நமக்கு உயிர்கொல்லி நோய்களும் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தைராய்டு, சர்க்கரை நோய், புற்றுநோயெலாம் நமக்கு உருவாகிறத பார்க்குறோம். இந்த கஷாயத்துடைய ஒரு அழகான ஒரு பலம் என்ன தெரியுமா? இந்த ஓஜஸை ரீஸ்டோர் பண்ணுறது தான். இந்த ஓஜஸை முழுமையாக எடுக்கும்போது ரீஸ்டோரேஷன் பெரிய அளவில் நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மருந்து. இந்த கருங்காலிப்பட்டை, மருதம்பட்டை, ஆலம்பட்டை, அரசம்பட்டை, ஆவாரம்பட்டை, வெந்தயம், நாவல் கொட்டை, வில்வ ஓடு, மாதுளை ஓடு மற்றும் மாம்பருப்புன்னு சொல்லக்கூடிய இந்த 10 பொருட்களை ஒரு தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே டைப் 2 டயபெட்டிஸ் நோயாளிகளும் சரி, டைப் 1 டயபெட்டிஸ் நோயாளிகளும் சரி, நோயுடைய தன்மை கட்டுப்பட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
DR.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 999 4244.
111. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் வெல்னெஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mobisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.